இங்கிலாந்து தேசத்துல ஒரு மனுஷன் மரண தண்டனை கைதியா இருக்கிறான். அந்த மரண தண்டனை கைதியா இருக்கிறப்ப அந்த நாடுகளில் உள்ள பழைய காலத்துல நடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது நாற்பதுல நடந்த விஷயம். அப்போதைக்கு அந்த இருந்த காலத்துல என்னன்னா, அவங்களுக்கு போய் ஒரு போதகர் போய் ரட்சிப்பை சொல்லுவாராம் மரண தண்டனை கைதிக்கு. இப்ப ஒரு போதகர் போறாரு, அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலை என்னது? அந்த மனுஷன் போய் என்ன பண்ணணும்? இயேசு உன் பாவத்தை மன்னிக்கிறாரு, நீ பாவி, இல்லைன்னா நீ நரகத்துக்கு போகணுன்ற விஷயத்தை பண்ணணும், சொல்லணும். இவர் போய் என்ன பண்றாரு? உப்பு சப்பு இல்லாத மாதிரி அந்த விஷயத்தை என்ன பண்றாரு? சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்ப அந்த தண்டனை கைதி நிப்பாட்டிட்டு ஒரு நிமிஷம் கேட்டானா, ஒரு நிமிஷம் நிறுத்தியா, நீ சொல்ற விஷயத்தை நீ உண்மையிலேயே நம்புறியான்னு கேட்டான். என்ன கேட்கிறாரு அந்த கைதி? என்ன கேட்கிறாரு? நீ சொல்ற விஷயத்தை நீ உண்மையிலேயே நம்புறியா? அந்த கைதி திருப்பி சொன்னானா, நீ நம்புறன்னு சொல்ற விஷயத்தை நான் நம்பி இருந்தேன்னா இங்கிலாந்து தேசம் முழுவதும் கண்ணாடி துண்டுகளால் நிறைந்திருந்தாலும் அது மேல நடந்து போயாச்சு, நான் எல்லாருக்கும் இந்த உண்மையை சொல்லியிருப்பேன்னு சொல்றாரு. என்ன சொல்றாரு? இங்கிலாந்து தேசம் முழுவதும் எப்படி நிரம்பி இருக்கு? பிங்கானா என்ன பண்ணி இருக்கு? நிரம்பி இருக்கு. நீ நம்புறன்னு சொல்ற விஷயத்தை நான் நம்பியிருந்தேன்னா இந்த சூழ்நிலையில நான் எல்லார்ட்டையும் போய் சொல்லியிருப்பேன்னு சொல்றார். நான் உங்கள்ட்ட கேட்குற கேள்வி என்னன்னா, நீங்க நம்புறோம்னு சொல்ற விஷயத்த நீங்க நம்புறீங்களா? உண்மையிலே சொர்க்கம் நரகம்னு ஒன்று இருக்கு, பரலோகம்னு ஒன்று இருக்கு, அக்னி கடல்ல ஒன்று இருக்கு. இயேசு கிறிஸ்தை அறியாதவன் பாவ மன்னிப்பு பெறாதவன் அங்கே தான் போறான்னு நீங்க நம்புறீங்களா?